ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். சன் சங்கீஸ் கிச்சனில் இன்றைக்கி வந்து நாம் ஒரு அருமையான மீன் குழம்பு வைக்கலாங்க. மீன் குழம்பு வந்து என்னோடய அம்மா வச்சு காட்ட போகிறாங்க. எப்படி சமைக்கிறாங்க அப்படின்ட்டு இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிளான முறையில் மீன் குழம்பு வச்சு காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு பீஸு சாப்பிடும்போதுமே மீன் குழம்போட டேஸ்ட்டு மீன் பீஸ்லேயும் இருந்துச்சுங்க. வாங்க எப்படி வைக்கலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது புளியை தான் ஊற வைக்கணும். ஏன்னா புளி ரொம்ப நேரம் ஊறினா தான் கரைச்சி கரைசல் எடுக்க முடியும். ஒரு கிரிக்கெட் பால் சைஸ் புளியை நாம் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அடுத்து மிக்சி ஜார் எடுத்து அதில் தேங்காவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டோம். அடுத்து இதில் சின்ன ஜாரில் இஞ்சி பூண்டு பட்டை சோம்பு கிராம்பு அரைச்சி அதையும் இதில் சேர்த்திக்கிட்டோம். அடுத்து இது கூடவே கறிக்குழம்பு மிளகுடியும் சேர்த்திக்கிறோம். கறிக்குழம்பு மிளகுடி வந்து நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்தி நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ அரைச்சதுக்கப்புறமா இப்போ இது கூட நாம் சின்ன வெங்காயம் சேர்த்திக்க போகிறோம். சின்ன வெங்காயமும் பச்சையாகவே சேர்த்தி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு, அவ்வளோதாங்க. நாம் இதில் என்னென்னலாம் சேர்த்திருக்கோன்னா தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பட்டை சோம்பு கிராம்பு, அடுத்து கொஞ்சமாக கறிக்குழம்பு மிளகுடி, கொஞ்சமாக சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயமும் நிறையவே போட்டிருக்கிறோம். இதெல்லாம் சேர்த்தி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அரைச்ச விழுதுகளை எல்லாம் நாம் ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்க போகிறோம். இப்போ வந்து நாம் அந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா இருக்கிற எல்லா மசாலா விழுதுகளையுமே நாம் தண்ணி சேர்த்தி ஊற்றிக்கலாம். அதே பாத்திரத்தில் புளியும் கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நாம் இந்த பாத்திரத்தை வச்சுக்கலாம். குழம்பு எந்த பாத்திரத்தில் வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தை அடுப்பு மேலே வச்சுக்கலாம். பாத்திரத்தை வச்சு இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு வெங்காயம் கருவேப்பிலை வரமிளகாவும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அந்த பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்திக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததையும் கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயம் வரமிளகாய் கருவேப்பிலை சேர்த்திக்கிட்டோம். சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வணங்கினதையும் தக்காளி இது கூடவே சேர்த்திக்க போகிறோம். 2 தக்காளி நாங்கள் சேர்த்திருக்கோம். தக்காளி வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொஞ்சம் சொடுங்குற வரைக்கும் அதையும் நல்லா எண்ணெயிலேயே வணக்கிக்கலாம்.
தக்காளி வெந்ததும் புளியை நல்லா கரைச்சி, புளியை வந்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து கெட்டியாக கரைச்சி நாங்கள் மசாலா அரைச்சி வச்ச விழுதுகளில் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு மறுபடியும் அந்த சக்கையை மறுபடியும் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கோம். எடுத்து வச்சுருந்த புளிக்கரைசல் வந்து நம்ம அத்தனையும் யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ புளிக்கரைசல் ஊற்றல. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா விழுதுகளை தக்காளி வணங்கினதையும் அதை ஊற்றிக்கிட்டோம். ஊற்றிட்டு நல்லா கலக்கியாச்சு. தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்தியாச்சு. மஞ்சள் தூள் சேர்த்திட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்க போகிறோம். நாம் புளி கரைசல் ஊற்றுறதுனால நம்ம உப்பு வந்து இந்த குழம்புக்கு நிறைய தேவைப்படும். அதனால் உப்பு போட்டாச்சு. இப்போ நிறைய உப்பு போட்டுட்டோம். போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியாட்ட வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். இல்லை கெட்டியாக வேணும்னா அதே லெவலில் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா தீண்டி விட்டுறலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ புளிக்கரைசல் மறுபடியும் அந்த சக்கையை கரைச்சி மறுபடியும் அந்த புளிக்கரைசலையும் ஊற்றுறாங்க. ஃபஸ்ட்டு அந்த மசாலா விழுதுகளை அரைச்சதோடையே நம்ம கெட்டியாக புளிக்கரைசலை ஊற்றிருந்தோம். இப்போ ரெண்டாவதாக வந்து அந்த புளியவே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சதுனால தண்ணியாட்டம் இப்போ புளிக்கரைசல் வந்தது. இப்போ எல்லாத்தையுமே நாம் மீன் குழம்புக்கு ஊற்றிட்டோம். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள், சலசலன்னு. மூடி வச்சிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்கிட்டோம். குழம்பே பாருங்கள் 1 இன்ச் அளவுக்கு குறைஞ்சிருச்சு. நல்லா கொதிச்சு அவ்வளோ நேரம் கொதிச்சுது. இப்போ மீன் பீசஸ் எல்லாத்தையும் நாம் குழம்புல சேர்த்திக்க போகிறோம். ஏன்னா குழம்பு கொதிக்கிறது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுலேருந்து கொதிச்சுது. 1 இன்ச்சு ஹைட்டுக்கு குழம்பு சுண்டிருச்சு கீழே. அந்த அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறம்தான் நாம் மீன் பீஸ் எல்லாமே குழம்புக்குள்ளே போடுறோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் குழம்பு எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்கள், வச்சு சாப்பிட்டு பாருங்கள். மீன் பீசஸ்லாம் உள்ளே போட்டதுக்கப்புறம் கரண்டியை வச்சு நாம் கலக்கிட்டோம் அப்படின்னா மீன் உடஞ்சி போயிடும். ஏன்னா மீன் சீக்கிரமாக வெந்துடும். இந்த கண் வெளியே வந்துருச்சு வெள்ளையா அப்படின்னாவே மீன் வெந்துருச்சுன்ட்டு அர்த்தம். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோன்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் மறுபடியும் விட்டுட்டோம். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. எடுக்கிறாங்க ஒவ்வொரு பீஸும்.
மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துலேயே மீன் வெந்துருங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட்றாதீங்க, அப்புறம் மீன் பீஸ் எல்லாம் உடஞ்சிரும். கொதி வந்ததுக்கப்புறம் கொதித்து ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் நாம் மீன் பீஸ் போட்டோம். போட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே மீன் பீசஸில் எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க, அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. மீன் குழம்பு ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சன் சங்கீஸ் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சன் சங்கீஸ் கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.